இந்த பைத்தியக்காட்சி அருமையான மீசையாக இருக்குதுமா, உனக்கு மீசை தான் அழகு. இந்த ஃபோன் என்ன ரகம் புதுசாக இருக்குதே. இந்த ஃபோனு இப்போ தான்ப்பா பார்க்குறேன். பனானா ஃபோனும் அருமையாக இருக்கே ஃபோனு. நானும் வந்ததுலேருந்து பார்த்துக்கிறேன். அந்த பனானா ஃபோன்லேயே பேசினுக்கிறியே நீ. அட விடுமா, வந்ததுலேருந்து தூக்கி மடியில் வச்சுக்கிற, மடியில் வச்சு சொரிஞ்சிக்கிட்டே இருக்கிற. தூக்கமும் வரமாட்டாங்குது நீ சொரியறது. ஆனால் சுகமாக தான் இருக்குது சொரிய சொரிய. ஆமாம், உங்களாம் வேலையே இல்லையா? எங்களை சாப்பிடவும் விட மாட்டீங்க, விளையாடவும் விட மாட்டீங்க, ஆனால் தூக்கி மடியில் வச்சுக்கிறீங்க அடிக்கடி. அப்படி என்ன தான் இருக்குது போட்டு சொரிஞ்சிக்கிட்டே இருக்கிறீங்க? முடி வேற கொட்டிடும் போல. விடுங்கப்பா, நல்லா சுகமாக தூக்கம் வருது. அப்படித்தான் அப்படித்தான் தலையில் மசாஜ் பண்ணி விடுங்க, நல்லா தூங்கலாம். டேய், நானும் வந்திருந்து பார்த்துனே இருக்கிறேன், வேடிக்கை பார்த்துனே இருக்கிறேன். வாடா போகலாம், வாடா வீட்டுக்கு போகலாம், அம்மா தேட்டு வாங்கடா, வாடா போகலாம். சரி பாய்டா, நான் வரேன். வா வா ஓடு. என்னடா என்னை விட்டுட்டு நீங்கள் ரெண்டு பேரும் வெளுத்து கட்டி சாப்பிட்றீங்க? நானும் சாப்பிடுவேன். 3 பேரும் சாப்பிட்டா தான் அழகு. நல்லா இருக்கே டேஸ்ட்டு. ஜாடிக்கேற்ற முடின்ற மாதிரி இந்த ஜாடியில் இருக்கிற புல்லை தான் சாப்பிடணுமா நம்ம? வாங்க வாங்க, யாராவது வரதாடி ஒளிஞ்சிக்கிட்டு சாப்பிடுவோம். இல்லைன்னா நம்மளை சாப்பிட கூட விட மாட்டானுங்க மனுஷ பசங்க, தூக்கின்னு ஓடுறவனுங்க நம்மளை. என்ன ஒரு புதுசாக இருக்குது டேஸ்ட்டு, நல்லா தான் இருக்குது. அட கடவுளே, இந்த டேஸ்ட்டு அருமையாக இருக்குதே. இதே போல் வகை வகையாக கிடைச்சா நல்லா தான் இருக்கும். சும்மா சாப்பிட்றான்னா இங்கே வர்றான் அங்கே வர்றான், ஒரு இடமா சாப்பிட மாட்டேங்கிறானே உட்காந்து. வாங்கடா சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போவோம், மணி ஆகுது. அடுத்த பந்திக்கு போய் பார்ப்போமா என்ன ரகமாக வச்சுருப்பானோன்னு. வாங்கடா போகலாம். என்னடா பூண்டு தூளை வச்சு போட்டு சாப்பிட சொல்கிறீங்க? பூண்டை சாப்பிட்டு போட்டு வாய் எடுக்க வாடா. நீங்கள் விடுங்கடா, நான் இங்கேயே காட்டுக்கு போயிட்டு ஏதாவது சாப்பிட்றேன். இந்த பூண்டு தூளே உட்கார வச்சுருக்கானுங்க. இதான் நமக்கு வீடு போல், நல்லா இருக்குது தான். சரிப்பா விடுங்க, பாய் பாய்டா, பார்க்கலாம்.
என்னை விட்டேன்னா ஓட்டப்பந்தயம் நான் தான் ஃபஸ்ட்டு. ஆட விடுமா, என்னை எங்கேயாவது ஆடி பாடி என்னை ஓட விடுங்க. நாயின்றதை நான் நிரூபிக்கணும். என்னடாது எவனையுமே கண்டா நம்ம ஃப்ரெண்டை மரப்பந்துலேருந்து பார்க்குற மாதிரி ஆக்கிட்டாங்களே. மரக்கிளைக்கு நடுவில் நாக்கு தங்க போட்டுக்கிட்டு இவன் என்னை போட குட்டி மாதிரியே வச்சு கொஞ்சம் இருக்கான் டெய்லியும். டெய்லியும் வச்சு சொல்லிடுறான், விட மாட்டேங்கிறானுங்க. எங்கள் சுதந்திரமே பறி போச்சு இவங்களால. சுதந்திரமாக இருக்க விட்றாங்களா? காலில் ஒரு தாயத்தை கட்டி வச்சிட்டானுங்க. டேய் விளாட வரும்னு பார்த்தா போய் அவங்க கூட செட்டில் ஆகிட்டியா மஞ்ச பசங்க கூட. வாடா வாடா ஓடலாம் ஓடியாடா டேய் வாடா ஓடி போய் விளாட்லாம். அப்பா என்ன பனி பெய்யுது, யாரையும் நம்ம நண்பர்களை யாரையுமே காணாமே. பசி வேற எடுக்குது. எவ்வளோ நேரம் தான் ஒரே இடத்துல நின்று முறைச்சி பார்த்துன்னு இருக்குது. அடசே வீட்டுக்கு போகலான்னு பார்த்தா மழை பெய்கிற மாதிரி இந்த பனி பெஞ்சிக்கிட்டே இருக்குதே. குளிருது. ஒரு ரெயின் கோட்டு கூட கொடுக்க மாட்றானுங்க. ரெயின் கோட்டே மறந்து வச்சுட்டு வந்துட்டோம். பிக்னிக் போகலான்னு கூட்டின்னு வந்தானுங்க. என்னை விட்டுட்டு குடும்பத்தோடு ஓட்டானுங்க. கடைசியில் நான் மட்டும் தனியாக நிற்கிறேன். வந்த வழியும் தெரியல, போகிறதுக்கான வழியும் தெரியல. எவ்வளோ நேரம் தான் நானும் பொட்டி கடையை பார்த்து முறைக்கிற மாதிரி முறைச்சிட்டு இருக்கேன். எப்படா அப்போ இந்த வழியில் இங்கேருந்து போகிறதுன்னு. இந்த பனி வேறு பேஞ்சிக்கிட்டே இருக்குது, சில்லுன்னு இருக்குது. ஒரு டீ குடிச்சா நல்லா தான் இருக்கும் போல். மூஞ்சியில் முடிய வைங்கடானா முடியலையே மூஞ்ச வச்சுட்டானுங்களே. கடவுளே என்ன ஒரு படைப்பு உன் படைப்பு. பால் வைங்கடா, பசி எடுக்குது. தூக்கமே வந்து போச்சு. காலைல டிஃபன் முடித்தேன், நைட்டு டிஃபன் வர வரைக்கும் எதுவும் வைக்க மாட்டீங்களே. வாடா விளாட்ட விட்டீங்களாடா? டேய் குர்ரா குர்ரா பசி எடுக்குதுடா குர்ரா. என்னை முன்னாடி ஜாக்கிங் பண்ண வைக்கிற, முன்னாடி வாக்கிங் பண்ண வைப்ப போல. எவ்வளோ நேரம் தான் வால் ஆட்டினே இருக்குது. வால் வலிக்கிறது எனக்கு தான் தெரியும். கொடுங்கடா எனக்கு சாப்பாடா, நான் சாப்பிட்டு போகிறேன். அட கொடுங்கப்பா, கொடுங்களேன். இந்த சுற்றி சுற்றி பார்க்க வேண்டியதாக இருக்குது.